S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பறம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. தேக்கனும் பழையனும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் எதிர்ல நடுமலையினுடைய உச்சியில சென்றி புகை மேல ஏறிட்டு இருந்துச்சு. தேக்கனினுடைய கண்கள் அகல திறந்தபடி அந்த சென்றி புகையை பார்த்துக்கிட்டே இருந்தாரு. மேல கூடிய புகையை பார்த்துட்டு அவர் சொன்னாரு, அது பாரி அப்படின்னு சொல்லி. ஒரே நாள்ல பரம்பினுடைய ஆசானும் பரம்பினுடைய தலைவன் பாரியும் சென்றி புகை போடக்கூடிய நாள் வந்து சேர்ந்துச்சு. இதுவரைக்கும் போன பகுதியில பார்த்தோம். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். முழு நிலவு கழிஞ்சு 2 நாட்கள் தான் ஆகுது. நிலவின் ஒளிய கூடி நிற்கக்கூடிய கருமேகங்கள் முழுமையா மறைச்சிருந்துச்சு. கடும் இருட்டுக்கு நடுவுல இங்கேயும் அங்கேயும் மின்னல்கள் வெட்டி சரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. தேக்கனும் வேட்டூர் பழையனும் கூட வந்த வீரர்களோட கீதானியையும் அளவனையும் மட்டும் கூட்டிட்டு நடுமலையில இருந்த பாரி கிட்ட போய் சேர்றாங்க. கடுமையா பாதிக்கப்பட்டிருந்த மாணவர்களுக்கு சில மருத்துவங்களை சொல்லிட்டு குகை ஒண்ணுல தங்க சொல்லிட்டு வந்திருந்தாங்க. நடுமலையில இருந்து சென்றி புகை மேலேறியதை பார்த்துட்டு காட்டுக்குள்ள இருந்த 4 பேர் ஏற்கனவே பாரி கிட்ட வந்து சேர்ந்திருந்தாங்க. இப்போ எல்லாருமே ஒண்ணு சேர்ந்திருந்தாங்க. காயங்கள் அதிகமா இருந்ததால தேக்கன் வருவாரு அப்படின்னு சொல்லி பாரி எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா தேக்கன் வேட்டூர் பழையனையும் சேர்த்து கூட்டிட்டு வந்தது பாரிக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு. ரொம்ப இருளுக்குள்ள மழை கொட்டி தீர்க்க போகுது. இடியோசையும் வெட்டும் மின்னல் ஒளியும் காட்டை மிரட்டிட்டு இருந்துச்சு. ஏற்றுக்கொள்ளவே முடியாத உண்மைகள் எப்பவுமே கசப்பை விட கொடுமையானது. அதை விழுங்கவோ கரைக்கவோ முடியவே முடியாது. சில கனிகளை வேட்டூர் பழையன் கொடுத்ததுக்கு அப்புறமா மாணவர்களுடைய தொண்டை குழியில இருந்த கசப்பு கொஞ்சமா கம்மியாச்சு. ஆனா பெரியவர்களுடைய உடல் முழுவதும் அந்த கசப்பு ஏறி இருந்துச்சு. ஓடிக்கிட்டு இருந்த ஒவ்வொருத்தரும் விழுங்க முடியாத கசப்பை கொடுத்துட்டு தான் போயிருந்தாங்க. அதனால இப்ப எல்லாரும் பேச பேச அவங்களுக்குள்ள மாணவர்களுக்கு சுரந்தது மாதிரியே கசப்பு சுரந்து கொண்டே இருந்துச்சு. சகிச்சு கொள்ளவே முடியாத பெரும் கசப்பு அது. தேவவாக்கு விலங்க கண்ணுக்கு முன்னாடியே தூக்கிட்டு ஓடுறத பத்தி பேசுறத விட கொடும் கசப்பு வேற எதுவுமே கிடையாது.
இந்த மலைத்தொடரோட அமைப்பை பத்தி அவங்களுக்கு எதுவும் தெரியல அப்படிங்கிறது கொற்றவையோட கூத்துக்களத்திலிருந்து நடுமலை வரைக்கும் அவங்க ஓடி வந்த வழித்தடத்தின் வழியா தெரிஞ்சுக்க முடியுது. அதே நேரத்துல எவ்வளவு கொடுங்காட்டுக்குள்ளையும் நுழைஞ்சு வெளியேறக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள் அப்படின்னு அவங்க வந்த வழித்தடத்திலிருந்து தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சொல்லி பாரி சொல்றாரு. யார் இவங்க? எத்தனை பேர் தான் வந்திருக்காங்க? இந்த திசையை நோக்கி போனா எந்த நாட்டை தான் அடைவாங்க அப்படின்னு சொல்லி வேட்டூர் பழையன் பதட்டமா கேக்குறாரு. அவங்க ஓடிட்டு இருக்க திசையை வச்சு அவங்களோட நாட்டை நம்மளால கண்டறிய முடியாது. அவங்க ரொம்ப எளிமையானதும் சரியானதுமான திசையை தேர்ந்தெடுத்து அவங்க ஓட கிடையாது. எந்த வழியில ஓடினாலும் இலக்கை அடைய முடியும் அப்படிங்கிற உறுதியோட தான் ஓடுறாங்க அப்படின்னு சொன்ன பாரி கொஞ்சம் இடைவெளி விட்டு சொல்றாரு, எந்த ஒரு வேந்தனோட கட்டளைக்காகவும் இவங்க இந்த வேலையை செய்யல. போர் வீரர்கள் இவ்வளவு உறுதிப்பாட்டை ஒருபோதும் கொண்டிருக்க முடியாது. அதையும் தாண்டிய ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த வேலையை இவங்க செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாரி சொல்றாரு. பாரியோட கணிப்பு சரியானது அப்படின்னு தேக்கனுக்கு தோணுச்சு. அதே சமயம் எதிரிகளோட கண்கள்ல இருந்த ஆவேசம் எந்த நிமிஷமும் குறையவே இல்லை. எல்லாத்தையும் தகர்த்தெறியக்கூடிய வலிமையும் உறுதியும் கொண்டவர்களா அவங்கள உணர்ந்திருந்தாரு தேக்கன். வேட்டூர் பழையனோ பேசக்கூடிய சொற்களின் வழியே அவர்களுடைய வேகத்தையும் திறனையும் மனசுக்குள்ள உருவகப்படுத்திட்டு இருந்தாரு. இவ்வளவு பெரிய தாக்குதலை நடத்திட்டு எதிரிகள் ஓடிட்டு இருக்காங்க, ஆனா பாரியும் தேக்கனும் இவ்வளவு பொறுமையா நின்னு பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு புதுசா வந்த வீரர்கள் பதறியபடி நின்னுட்டு இருந்தாங்க. நடுமலைக்கும் கடைசி மலையான காரமலைக்கும் இடையில மூன்றாம் சரிவுல இருக்கக்கூடிய காட்டாற்றின் நடுவுல அவங்கள தாக்கக்கூடிய ஒரு புதிய தாக்குதல் முறைய வேட்டூர் பழையன் சொல்றாரு. அவங்க உடலோட வடிவத்தையும் வலிமையும் யோசிச்சு பார்த்தா தண்ணி தான் இயல்பிலேயே அவங்கள கட்டுக்குள்ள கொண்டு வர ஏதுவான இடம்னு எனக்கு தோணுது. அவங்களோட பலத்தையே பலவீனமா மாத்தலாம் அப்படின்னு சொல்லி வேட்டூர் பழையன் சொல்றாரு. நீரினுடைய வேகம் வலிமையா இருந்தா மட்டும்தான் அது உதவி செய்யும். இல்ல அப்படின்னா ரொம்ப சீக்கிரம் அந்த திட்டத்தை அவங்களால முறியடிச்சு வெளியே வந்துட முடியும் அப்படின்னு சொல்லி தேக்கன் சொல்றாரு. வேற என்னதான் பண்றது அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தப்ப பாரி சொன்னாரு, நடுமலையிலிருந்து காரமலை வரைக்கும் அவங்கள நம்ம எதுவும் செய்ய வேண்டாம், ஓடட்டும். அவங்களோட வந்திருக்கவங்க இன்னும் எத்தனை பேர் அப்படின்னு நமக்கு தெரியணும். அவங்க எல்லாரும் ஒன்றிணைஞ்ச பிறகுதான் நம்ம தாக்குதலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தேக்கனுக்கும் வேட்டூர் பழையனுக்கும் இந்த திட்டம் ரொம்ப அதிர்ச்சியை கொடுத்துச்சு. காரமலையை தாண்டிட்டாங்க அப்படின்னா சில இடங்கள்ல தான் குன்றுகள் இருக்கு, சில இடங்கள்ல அதுவும் கூட கிடையாது. ரொம்ப சீக்கிரமா சமதள காடுக்குள்ள நுழைஞ்சிடலாம். அதனால பாரி சொல்றது ஆபத்தான திட்டமா எல்லாருக்குமே தோணுச்சு. இதை தவிர வேற எந்த திட்டத்தை கொண்டும் நம்மளால அவங்கள வளைக்க முடியாது. அடிப்படையில அவங்க எத்தனை பேர் அப்படிங்கிறது தெரியாது, எந்த திசையை நோக்கி ஓடுறாங்க அப்படின்னு தெரியாம காட்டுக்குள்ள நம்ம வீரர்கள் மறிச்சு தாக்குறது ரொம்ப கடினமான விஷயம். நீங்க சொன்னபடி ரத்த சிலந்திகள் கீழே இறங்குறதுக்குள்ள புதரை விலக்கி அந்த இடத்தை கடந்திருக்காங்க அப்படின்னா அது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. ஏன்னா அதை விட அடற்காடு வேற எதுவுமே கிடையாது. அதையே ஊடறுத்து வெளி வந்திருக்காங்க அப்படின்னா இனி அவங்க பச்சை மலை தொடரோட எந்த ஒரு காட்டையும் சீக்கிரமா கடந்து விடுவாங்க. பாரி சொல்றது நம்ப முடியாத ஆனா நம்பித்தான் ஆக வேண்டிய ஒரு விஷயமா இருந்துச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல மழை இறங்க போகுது. மழை தொடங்கிருச்சு அப்படின்னா அவங்களால இந்த குத்துக்கல் பள்ளத்தாக்குல ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. மண்ணினுடைய சரிவும் இறங்கியோடக்கூடிய தண்ணீரோட வேகமும் யாரையும் இழுத்து கொண்டு போயிரும். அதனால இன்னைக்கு இரவு முழுக்க அவங்க ஏதாவது ஒரு இடுக்குல தங்கித்தான் ஆகணும். மழை நின்னதுக்கு அப்புறமா நாளைக்கு காலையில தான் அவங்க இறங்கவே தொடங்குவாங்க. பகல் முழுவதும் இறங்குனாலும் நாளைக்கு சாயங்காலம் தான் அடிவாரத்தையே அடைய முடியும். அதுவும் மண்ணு நல்லா ஈரமாயிருச்சு அப்படின்னா நேரம் இன்னும் அதிகமாகும். அதுக்கப்புறம் எவ்வளவு வேகமா ஓடுனாலும் காரமலைய அடைய அடுத்த நாள் உச்சி பொழுதாயிரும். ஆனா நாம இப்ப இங்கிருந்து ஓடை சரிவின் வழிய நடக்க தொடங்கணும் அப்படின்னா எவ்வளவு மழை பெஞ்சாலும் ஒரு பாதிப்பும் கூட ஏற்படாது. நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ள காரமலையோட உச்சிக்கு போயிடலாம். சொல்ல போனா ஒரு நாளைக்கு முன்னாடியே நம்ம அங்க போயிருவோம். அங்கிருந்து தாக்கக்கூடிய திட்டத்தை நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பாரி சொல்றாரு. பாரி பழையனை உத்து பார்த்துக்கிட்டே இருந்தாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா பழையன் சொன்னாரு, எல்லாம் எதிர் திசையில நடந்துட்டு இருக்கு பாரி அப்படின்னு சொல்லி. பழையன் என்ன சொல்ல வராரு அப்படின்னு பாரிக்கு புரியல. பாரியினுடைய முகமறிந்து பழையன் சொன்னாரு, மேற்கு திசை காடுகள்ல பரம்ப நோக்கி படைகளை நகர்த்த பாதை அமைச்சிட்டு இருக்கான் இந்த சேரன். நாமும் ரொம்ப தீவிரமா அதை கண்காணிச்சுட்டு தான் இருந்தோம். ஆனா நேரெதிரா கிழக்கு திசையிலிருந்து பரம்புக்குள்ள நுழைஞ்சு கொற்றவையோட கூத்துக்களம் வரைக்கும் இவங்க வந்திருக்காங்க. நம்மளோட கவனத்தை திருப்பி அதுக்கு நேர் எதிர் திசையிலிருந்து உள்ள நுழைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி சூழ்ச்சி தான் ஓடிட்டு இருக்க இந்த செயலுக்கு பின்னாடியும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன பழையன் திடீர்னு தேவவாக்கு விலங்க வச்சு இவங்க என்ன செய்ய முடியும், அதுக்காக ஏன் இவ்வளவு உயிர் கொடுத்து ஓடுறாங்க அப்படின்னு சொல்லி பழையன் கேக்குறாரு. அந்த கேள்விக்கு பழையனே பதில் சொல்றாரு, அவங்களோட தேவை அந்த விலங்கு கிடையாது, அதை கவர்ந்து நம்ம இழுக்க பாக்குறாங்க. அந்த விலங்குக்காக பரம்பு மலையை விட்டு சமதளத்துல இறங்கக்கூடிய மனிதன் தான் அவங்களோட இலக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லி பழையன் அமைதியாயிடுறாரு. அவர் யாரு சொல்ல வராரு அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தது. இவ்வளவு தொலைவு மலையில ஓடுனவங்களை விட காரமலையில மறைஞ்சிருக்கிறவங்க தான் எண்ணிக்கையில அதிகமா இருப்பாங்க. நாமளும் ஆயத்தமா அவங்கள அங்க எதிர்கொள்ளும் போது நம்ம கைக்கு பக்கத்திலேயே நழுவி அவங்க மலையை விட்டு இறங்க போறாங்க. பரம்பினுடைய தேவவாக்கு விலங்கு நழுவி போவத அனுமதிக்க முடியாத நாம தாக்குதலோட தொடர்ச்சியா நம்மளையே அறியாம மலையை விட்டு நழுவி சமதள காட்டுக்குள்ள நுழைஞ்சிருவோம். அந்த இடத்துல நம்மை சூழ அவங்க திட்டமிட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பழையன் சொல்றாரு.
அவர் சொல்றத இல்லை அப்படின்னு சொல்லி மறுத்துவிடக்கூடிய நிலை அங்க எதுவுமே இல்லை. கூட நின்னுட்டு இருந்த வீரன் கொஞ்சம் தயக்கத்தோட கேட்டான், ஆனா பரம்பை இவ்வளவு குறைவா மதிப்பிட்டு இவ்வளவு துல்லியமா திட்டமிடக்கூடிய அளவுக்கு யாருக்கு துணிவிருக்கும் அப்படின்னு சொல்லி. யாருக்கு துணிவிருக்கும் அப்படிங்கிறது தெரியாம இருக்கலாம், ஆனா யாருக்கோ துணிவிருக்கிறது அப்படிங்கிறத தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பழையன் சொல்றாரு. உங்களோட கருத்து தான் என்ன அப்படின்னு சொல்லி தேக்கன் பழையனை பார்த்து கேட்கிறாரு. நடுமலைக்கும் காரமலைக்கும் இடையில அவங்கள அழிச்சாதான் உண்டு, எந்த காரணம் கொண்டும் காரமலையின் மீது ஏற அவங்கள அனுமதிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி பழையன் உறுதியா சொல்றாரு. பாரி சொல்றாரு, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நாம இங்க நின்னு பேசுறதுக்கு நேரமே கிடையாது. ஓடிட்டே தான் நாம எதா இருந்தாலும் யோசிக்க முடியும். ரெண்டு பேரோட ஓட்ட வேகத்துல இருக்கக்கூடிய இடைவெளி தான் நமக்கு கிடைக்கக்கூடிய நேரம். நாம அவங்கள தாக்க ஆயத்தமாவதற்கான குறைந்த அளவு நேரம் இந்த குறிப்பிட்ட தொலைவை ஓடி கடக்க அவங்க அனுமதிப்பதன் வழியாகத்தான் கிடைக்கும். அவங்க நம்மளை விட வேகமா ஓடுறாங்க, ஆனா தவறான வழியில ஓடிட்டு இருக்காங்க. நாம சரியான வழியில ஓடுறதால அவங்களோட வேகத்தை எளிதா கடந்து முன்னிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி பாரி சொல்றாரு. சரி, நம்ம காரமலைக்கு சீக்கிரமா போயிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து சேர்றதுக்குள்ள நம்மளால எவ்வளவு வீரர்களை திரட்ட முடியும் அப்படின்னு சொல்லி பழையன் கேக்குறாரு. போரிடுறதுக்கு புதுசா வீரர்கள் தேவை கிடையாது, இங்க இருக்கிறவங்களே போதும் அப்படின்னு சொல்லி பாரி சொல்றாரு. பாரி இப்படி சொன்னதை கேட்டதும் தேக்கனும் பழையனும் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. பதட்டத்துல பாரி நிதானம் தவறானோ அப்படின்னு எல்லாருக்குமே தோணுச்சு. தோணுன மறு நிமிஷமே இல்ல, பாரி உதிர்க்கக்கூடிய சொற்கள் பறம்பை போல நிலை கொண்டது, ஒருபோதும் அது உதிரவே உதிராது, எந்த சூழல்லையும் பாரி பொறுமை இழப்பவன் கிடையாது அப்படின்னும் எல்லாருக்குமே தோணுச்சு. ஆனா இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடியது ஒரு புதியதொரு சூழல், இதை வழக்கமான ஒண்ணு மாதிரி மதிப்பிடவும் முடியாது அப்படின்னு எல்லாருக்குமே தோணுச்சு. அங்க இருந்த எல்லாருக்குமே ரொம்ப குழப்பமா இருந்துச்சு. ஆனா பாரி எந்த ஒரு குழப்பமும் இல்லாம தெளிவா இருந்தாரு. அந்த தெளிவு தான் இங்க இருந்த எல்லாருக்குமே குழப்பமா இருந்துச்சு. அப்போ பாரி சொன்னாரு, எனக்கு வீரர்கள் தேவை கிடையாது, காட்டுக்குள்ள எதிரிகளோட நகர்வை உணர்த்தக்கூடிய அடையாளக்காரர்கள் மட்டும் இருந்தா போதும். அவங்கள வழக்கமான தாக்குதல் முறைகளால ஒண்ணுமே செய்ய முடியாது. அவங்கள அழிச்சு தேவவாக்கு விலங்க காப்பாற்ற வேற ஒரு வழிமுறையத்தான் நாம பின்பற்றணும். அதை பத்தி நான் ஏற்கனவே யோசிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி பாரி சொல்றாரு. பாரியினுடைய குரல்ல இருந்த உறுதி எதிர்கேள்விக்கான இடம் எதையுமே விட்டு வைக்கல. ஆனாலும் பழையன் கேட்டாரு, நம்ம யாருக்கிட்டையுமே போர் ஆயுதங்கள் எதுவுமே கிடையாது. வீரர்கள் கூட வேட்டைக்கு பயன்படுத்தக்கூடிய எளிய வகை விற்களை தான் வச்சிருக்காங்க. ஆனாலும் நீ இவ்வளவு உறுதியோட சொல்வதால நான் கொஞ்சமா இதை ஒத்துக்கிறேன். ஒருவேளை அவங்க தேவவாக்கு விலங்க தூக்கிட்டு சமதள காட்டுக்குள்ள நுழையக்கூடிய சூழல் வந்துச்சு அப்படின்னா பரம்ப விட்டு நீ கீழே இறங்கவே கூடாது பாரி. அவங்கள கொன்னுட்டு அந்த தேவவாக்கு விலங்க நாங்க எடுத்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இந்த உறுதியை உங்களுக்கு நான் கொடுக்கறதன் மூலமா என்னோட உறுதியை கேள்விக்குள்ளாக்க விரும்பல. அவங்களால ஒருபோதும் பறம்பினுடைய எல்லையை தாண்டவே முடியாது அப்படின்னு சொன்ன பாரியினுடைய சொல் பாறை என நிலை கொண்டிருந்துச்சு. இடியோசையில திசைகள் நடுங்க ஆரம்பிச்சது. மழை கொட்ட ஆரம்பிச்சது. வெட்டும் மின்னொளியில காட்டினுடைய மேற்கூரை கழன்று விடுவது போல தெரிஞ்சது. தேவவாக்கு விலங்கு அப்படிங்கிறது கொற்றவையனுடைய குறி சொல்லக்கூடிய குழந்தை. அதை எதிரிக்கிட்ட பறி கொடுக்கிறது நம்மளுடைய உயிரை கொடுக்கறதுக்கு நிகர். ஒருபோதும் அது நிகழவே நிகழாது அப்படின்னு முழங்கும் பாரியின் குரலே இடியோசையென காடெங்கும் ஒலிக்க ஆரம்பிச்சது. எதிரிகளை அழிக்கக்கூடிய பணி பாரியினுடையதானது. அவங்க எந்த இடத்துல காரமலைய கடக்க போகிறாங்க அப்படிங்கிறத கண்டடைகிறதும் அங்கிருந்து அவங்க போகக்கூடிய வழியை தெளிவாக தெரியப்படுத்துவதும் தான் மற்றவர்களுடைய வேலையா இருந்துச்சு. அங்க இருந்த வீரர்களை ரெண்டு பிரிவுகளா பிரிக்கிறாங்க. பாரி அவரோட கீதானியையும் அலவனையும் கூட்டிட்டு போறாரு. கூடவே வந்த வீரர்கள்ல அம்பு எய்துறதுல சிறந்த ரெண்டு பேரை பாரி கூட கூட்டிட்டு போறாங்க. மத்த எல்லாரையும் இன்னொரு குழுவா மாத்துறாங்க. அவங்களுக்கான பணி உறுதியானதுக்கு அப்புறமா அவங்க நடுமலையினுடைய தென்புறம் நோக்கி புறப்பட தயாரானாங்க. பாரி வடதிசையை நோக்கி புறப்பட்டாரு. பொதுவா காட்டுல பயங்கரமா மழை வரும்போது நிலம் பார்த்து ரொம்ப கவனமா அடி எடுத்து தான் வைக்கணும். இல்ல அப்படின்னா நீரும் நிலமும் மனுஷனை சீக்கிரமா விழுங்கி விடக்கூடியது. ஆனா இப்போ நடக்கிறது வேறொரு விஷயமா இருக்கு. மின்னலை கைகோளா கொண்டு நடக்கக்கூடிய மனிதர்களை காடு பார்த்துட்டு இருந்துச்சு. தங்களுடைய தோல்ல பட்டு தெறிக்கக்கூடிய நீர்த்துளி மண்ணுல விழுகிறதுக்கு முன்னாடி இன்னொரு குன்று கடக்க அவங்க முயற்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. பாரி வடதிசை நோக்கி புறப்பட்ட அதே சமயம் தேக்கனும் வேட்டூர் பழையனும் கூட வந்த 4 வீரர்களும் தென் திசையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாங்க. ஏன் அப்படின்னா பொழுது விடியறதுக்குள்ள குடிமனூர் அவங்க போய் சேரணும். அங்கதான் கூவல் குடியினர் இருக்காங்க. இந்த வருஷம் நடந்த கொற்றவை கூத்துல 8வது நாள் விழா கூவல் குடியினருடையதா இருந்துச்சு. கூவல் குடியினர் இயற்கையினுடைய ஆதி மைந்தர்கள், தவளைய வழிபடக்கூடியவங்க. தவளையனுடைய குரல் வளையிலிருந்து எழக்கூடிய ஓசை பறையினுடைய அதிர்வோசையையும் மிஞ்சக்கூடியது. அதனாலதான் தவளைய ஓசையின் அரசி அப்படின்னு சொல்றாங்க. இந்த தவளை அளவு சிறுத்த இடிய அடித்தொண்டையில வச்சு இரவெல்லாம் கக்கி கொண்டே இருக்கக்கூடிய உயிரினம் தான் இந்த தவளை. களைப்பில்லாம ஓசையை எழுப்பிக் கொண்டே இருப்பதுல தவளைக்கு நிகரானது எதுவுமே கிடையாது. கூவல் குடியினரும் அதே மாதிரிதான். அவங்களுடைய குரல் வளை இடியோசைக்கு நிகரானது மட்டும் இல்ல, இளைப்பாறுதல் அற்றதும்னு கூட சொல்லலாம். எவ்வளவு பெரிய மலைத்தொடரையும் ஒலி குறிப்புகளை கொண்டு இணைத்து விடக்கூடிய ஆற்றல் கொண்டது அவங்களுடைய குரல் வளையம். மலையில ஓசை எழுப்பக்கூடிய பெரும் கருவி காரி கொம்பு தான். எல்லா மலையூர்கள்லயும் அந்த காரி கொம்பு இருக்கும். அந்த காரி கொம்பை ரொம்ப எளிதா எடுத்தெல்லாம் ஊத முடியாது. அதை ஊதுறதுக்கு மிகச்சிறந்த பயிற்சி வேணும் அப்படின்னு தான் சொல்லணும். முழு வலிமையோட ஊதுனா மலை முழுக்க எதிரொலிக்கும். ஒரு முறை ஊதுறது, ரெட்டித்து ஊதுறது அப்படின்னு சொல்லி இரண்டு முறைகளால மலை மக்கள் தங்களோட குறியீட்டு முறையை பயன்படுத்தி செய்திகளை பரப்புறாங்க. இதுல இருந்து கொஞ்சம் மாறுபட்டவங்க தான் இந்த பரம்பினுடைய மக்கள். அவங்க காரி கொம்பை ரொம்ப சிறப்பாவே பயன்படுத்துவாங்க. ஆனா அதை நிலை கொண்ட ஊர் இருக்கக்கூடிய இடத்துலதான் பொதுவா பயன்படுத்த முடியுது. காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் உதவி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா என்ன செய்ய முடியும் அப்படின்னு சிந்திச்சு சென்றி கொடிய கண்டுபிடிச்சாங்க. இந்த காரி கொம்பை தூக்கி ஊதுறதுக்கு ரொம்பவே பயிற்சி தேவை. அப்பதான் அது எவ்வளவு தூரமா இருந்தாலும் கேட்கும். ஆனா சென்றி கொடியால புகை போடுறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம். சின்ன பசங்க கூட தனக்கு உதவி தேவை அப்படின்னு காட்டுல இன்னொரு திசையில இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமாவே தெரிவிச்சு விட முடியும். அவ்வளவு எளியது மட்டும் கிடையாது, சிறந்ததான ஒரு விஷயமும் கூட. அதுலயும் பிரச்சனை இல்லாம கிடையாது. புகைய பகல்ல மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அதுவும் மழைக்காலத்துல மேகங்கள் திரண்டுருச்சு அப்படின்னா அந்த புகை தெரியாமையே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலதாள ஓசைகள், காரி கொம்பு, சென்றி புகை அப்படின்னு உதவி கேட்கக்கூடிய வழிமுறைகள் பல இருந்தாலும் ஒவ்வொன்றிலையும் நிறை குறைகள் இருக்கதான் செய்யுது. ஆனா இந்த கருவிகள் எதையுமே கூவல்குடியை சேர்ந்த ஒரு தனி மனிதனுக்கு இணையாகாது அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க இடிய விழுங்கி இரவெல்லாம் கக்கி கொண்டிருக்கக்கூடியவங்க. பழுத்த கனிய பாறையில எறிந்து தெறிக்க வைக்கிற மாதிரி ஓசைய காற்றோட மோத விட்டு தெறிக்க வைக்கக்கூடியவங்க. தன்னுடைய அடிநாக்க மடித்து எழுப்பக்கூடிய ஒலியால காட்டுக்கே ஒலிவேலி கற்றவங்க. அவங்களுடைய இருப்பிடமான குடிமனூரை நோக்கி தான் தென்புறம் சென்று கொண்டிருந்துச்சு இந்த தேக்கனின் தலைமையிலான குழு. கொட்டும் மழையில ரொம்ப மெதுவா நடந்துட்டு இருந்தாரு பாரி. அவருக்கு நிறையவே நேரம் இருந்துச்சு. கீதானியும் அலவனும் கடந்த 2 நாட்களா ஓடிய ஓட்டத்தை பத்தி பாரிக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம எதிரிகளுடைய தாக்குதலாலும் கடுமையான காயங்கள் ஏற்பட்டிருக்கு. தொண்டை கசப்புக்கு வேட்டூர் பழையன் மருந்து கொடுத்திருக்காரு. அதனாலதான் இப்ப அவங்களால கொஞ்சம் இயல்பா இருக்க முடியுது. இல்ல அப்படின்னா இந்நேரத்துக்கு அவங்க குரல் நாளங்களை பிச்சு எறியறதுக்கு ஆயத்தமா இருந்திருப்பாங்க. ஒலிக்கீற்று மெல்ல பரவ தொடங்குனப்போ நாய்வாய் ஊற்றுக்கு வந்து சேர்ந்தாங்க. மழை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நின்னு இருந்துச்சு. உடல் மேல பொழிந்து கிடந்த நீர் உதிர்த்து பறவைகள் சிறகசைக்க தொடங்க ஆரம்பிச்சது. காரமலையினுடைய அடிவாரம் செல்ல இன்னும் கொஞ்ச தூரம் தான் இருந்துச்சு. கிழக்கு திசை வெளிச்சம் காரமலையினுடைய மேலிருந்து வழிய தொடங்குச்சு. பாரியினுடைய கண்களுக்கு தூரகன்ற உடைமரம் ஒண்ணு கண்ணுல பட்டுச்சு. அதை பார்த்ததும் பாரி உடனே நின்னுடுறாரு. இந்த மரத்துல என்ன இருக்கு அப்படின்னு மத்தவங்க உத்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பாரி வீரர்கள் ரெண்டு பேரையும் பார்த்து சொன்னாரு, உடைமுற்களை கை நிறைய ஒடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி. அந்த வீரர்கள் ரெண்டு பேரும் முள்ளொடிக்க போறாங்க. அளவனையும் கீதானியையும் பக்கத்துல இருக்கக்கூடிய பாறையின் மீது உட்கார சொல்றாரு பாரி. ரெண்டு பேரும் உட்கார்றாங்க. முள்ள உடைச்சு என்ன செய்ய போறாரு பாரி அப்படிங்கிற எண்ணம் வீரர்கள் ரெண்டு பேருக்கும் இருந்த மாதிரியே கீதானிக்கும் அளவனுக்கும் தோணுச்சு. பாரி இந்த அளவனை கூர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தாரு. சிறுத்து கிடக்கக்கூடிய உடைமர புதருக்குள்ள கொம்பேரி மூக்கன் கிடக்குமே, உன்னால பிடிச்சிட்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி பாரி கேக்குறாரு. ஓ முடியுமே, நான் போய் பிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அளவன் சொல்றான். சரி பிடிச்சிட்டு வா பாப்போம். அளவன் கீதானிய துணைக்கு கூட்டிட்டு போறான். களி ஒன்றை எடுத்துட்டு புதரோட ஒரு பக்கத்துல அசைக்க சொல்லி மறுபக்கத்துல நின்னு கவனிக்கிறான். கொம்பேரி மூக்கன் கொப்புகளை விட மறு கொப்புக்கு ரொம்ப வேகமா பயணிக்க கூடியது. பிடிக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன் அப்படின்னா பார்த்த நிமிஷத்துல கடந்து செல்லக்கூடிய வல்லமை கொண்டது. முள்ளொடிக்கக்கூடிய வீரர்களுக்கும் பாம்பு பிடிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த பணியை செய்ய சொன்னதற்கான காரணம் புரியவே இல்லை. எதிரிகளுடைய வலிமையை பற்றி நேற்றிரவு பேசிய பேச்சுக்கும் இப்ப செய்யற செயலுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? ஒற்றை கையால தேக்கனை அடித்து தூக்கக்கூடிய அந்த வீரர்களை இந்த சிறுமுள்ளையும் பாம்பையும் கொண்டு தாக்கி வீழ்த்தி விட முடியுமா? சிந்திக்க சிந்திக்க குழப்பமே மிஞ்சிச்சு. இதை வச்சு பாரி என்ன செய்ய போறாரு அப்படின்னு புரிந்து கொள்ளவே முடியாததா இருந்துச்சு வீரர்களுக்கும் கீதானிக்கும் அளவனுக்கும். பாறையில உட்கார்ந்துட்டே பாரி சொல்றாரு, முள்ளொடிக்கிறதுக்கு முன்னாடி மூக்கரை புடிச்சிட்டு வா அளவா அப்படின்னு சொல்லி. முள்ளொடிக்க கூடிய வீரர்களுக்கு அப்பதான் தோணுச்சு, சின்ன பையன் பாம்பை உடனே பிடிச்சிட்டா நாம பின்தங்கிருவோமே அப்படின்னு. மாணவர்களுக்கு தோணுச்சு, அவங்க எளிதில முள்ளொடிச்சிருவாங்க, அதுக்குள்ள நாம மூக்கனை பிடிச்சாகணுமே அப்படின்னு. ரெண்டு பேருக்கும் இப்பதான் கவனம் அதிகமாக ஆரம்பிச்சது. வேக வேகமா வேலை நடந்துகிட்டே இருந்துச்சு. வீரர்கள் சடசடன்னு முள்ளெல்லாம் ஒடிக்க ஆரம்பிக்கிறாங்க. கவனமா இல்ல அப்படின்னா அது விரல்களை குத்தி கிழித்து கொண்டே இருக்கும். அதுவும் இரவு முழுவதும் நனைஞ்சதால அவங்களோட விரல்கள் ஊறி போய் இருந்துச்சு. நகங்களினுடைய முனைய வச்சே ஒடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் கை நிறைய ஒடிச்சிட்டு வந்து பாறையில கொட்டுறாங்க. கொஞ்சமா சாஞ்சு உட்கார்ந்த பாரி விரல்களால கிளறி நடுத்தரமா இருக்கக்கூடிய முட்களை மட்டும் தனிய பிரிச்சு எடுக்கிறாரு. பாரி இதை ஏன் செய்யறாரு அப்படின்னு புரியாம வீரர்கள் ரெண்டு பேரும் முழிச்சுக்கிட்டு இருந்தப்போ அளவன் கிட்ட இருந்து ஒரு குரல் வருது. கொம்பேரி மூக்கன் கிடைக்கல, கொடி மூக்கன் தான் கிடைச்சிருக்கு. போதுமா, இல்ல இன்னும் கொஞ்ச நேரம் தேடவா? இல்ல இல்ல பரவாயில்ல, கொண்டு வா, அது எப்படி இருக்குன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லி பாரி சொல்றாரு. புதிர விலக்கி அளவன் அந்த பாம்பை கொண்டு வரும்போது அதை பார்த்த வீரர்கள் ரெண்டு பேரும் விக்கித்து போய் நின்னாங்க. அளவன் அதோட கழுத்து பிடிச்சிருந்தான், கீதானி அதோட நடுப்பகுதியை பிடிச்சிருந்தான். கை முழுவதும் சுற்றி சுருண்டிருந்த அந்த நீளம் பார்க்கவே அச்சமூட்டுவதா இருந்துச்சு. கொம்பேரி மூக்கன் கிடைக்கலையே அப்படின்னு சிந்திச்ச பாரி பிடிப்பட்ட கொடி மூக்கனை கொண்டு வர சொன்னதற்கான காரணம் என்ன அப்படின்னா அதோட நீளத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான். அவர் எதிர்பார்த்ததை விட வயது முதிர்ந்ததா அந்த பாம்பு இருந்துச்சு.
இது போதும் வா அப்படின்னு சொல்லி பாரி சொல்றாரு. ரெண்டு பேரும் பாறையை நோக்கி நடந்து வராங்க. தனக்கான ஆயுதத்தை பாரி தயார் செய்ய தொடங்கிய போது காரமலையினுடைய மேல் விளிம்பிலிருந்து எட்டி பார்த்துச்சு கதிரவன். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.